அப்படிலாம் கிடையாதுங்க. மாப்பிள்ளை பையன்ட்ட பேசணும்னு மொட்டை மாடிக்கு கூப்பிட்டேங்க. மாப்பிள்ளை பையனும் வந்தாரு. சுத்தி சுத்தி பார்த்தேன், யாருமே இல்லை.
ஒருவேளை இந்த கேப்பா இருக்கும்.
இல்ல, அந்த கேப்ல இல்ல.
சரி,
சுத்தி சுத்தி பார்த்தா யாருமே இல்லைங்க. நான் பேச பேச இந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து பேசவே இல்லை.
சபாஷ் சபாஷ்.
பேசி முடிச்ச பிறகு கடைசியில ஒரு வார்த்தை கேட்டாரு, எம்மா பட்டிமன்றத்துல எல்லாம் நல்லா பாடுறியாமே, நீ ஒரு பாட்டை எடுத்து விடுமா அப்படின்னாருங்க.
என்ன கேட்டாரு? ஆ ஆ பாடுங்க பாடுங்க பாடுங்க.
நான் நல்லா பாடுறேனா உங்க அளவுக்கு இல்லைன்னாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்க அண்ணன் இள அண்ணா சொல்லி கொடுத்த அந்த ஸ்ருதியோட தாளத்தோட ஒரு பாட்டை எடுத்து விட்டாங்க.
கை தட்டணும்னு நினச்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. பேசுமா, மயான அமைதியில் இருக்காங்க.
இப்படி பாடிக்கிட்டே இருந்தேன்னா இவன் வாயை திறந்தா மூட மாட்டா போல இருக்குன்னு வீட்டை விட்டே ஓடி போயிட்டாருங்க.
ஆ ஒரு நிமிஷம், இந்த போட்டாக்காரர் வந்ததுனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஆனாலும் நான் விடலைங்க.
ஐயா பெரியவங்கெல்லாம் உட்காந்துருந்தீங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. என் நாடை தாங்கி கொள்ள என் கூந்தல் ஏந்தி கொள். நம்ம திருப்பி காட்டுமா அதை? நம்ம செவுத்துல பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் மாதிரியே இருக்குது இது. நாலு இன்ச்சு ப்ரஷ் மாதிரி இருக்குது. இதில் பாண்டியராஜா மனைவி ரெடின்னு ஒரு படம் எடுத்திருப்பார், பார்த்துருப்பீங்க. அதில் தெருவில் சுற்றுற பைத்தியத்தை பூரா குளிப்பாட்டி எல்லாத்துக்கும் புது புது ட்ரெஸ்ஸை போட்டு இந்த மாதிரி ராஜா காலத்து சேர் ஒன்று எடுத்துன்னு வந்து பயில்வான் ரங்கநாதங்கிட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் பிம்பிளிக்கு பிலாப்பி அப்படின்னுவாங்க. மாமா பிஸ்கோத்தே. அந்த பைத்தியத்தை பார்த்த மாதிரியே இருக்குதுமா.
நான் என்ன சார் பண்றது? எருவா மாட்டின் வரைக்கும் தெரியும் தடவி பார்த்தாச்சு, அந்த ஒன்றரை அடிக்கு மேல வளர மாட்டேங்குது. எரும மாட்டு சாணியை தவிர அத்தனை தடவி பார்த்தாச்சு.
ம் வேணா பசு மாட்டு சாணியை ட்ரை பண்ணுமா, தடவி பாருமா.
என்ன வேணாம். கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க.
சரி.
கல்யாணம் முடிஞ்சு என் புருஷன்கிட்ட ஒரு வாரம் கழிச்சு கேட்டேன், என்னங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆஹா,
டிஎஃப்ஐஏஎஸ்ன்னு சொன்னாரு.
உங்க வீட்டுக்காரரா?
ஆமாங்க, ஐஏஎஸ்.
டிஎஃப்ஐஏ. டிஎஃப்ஐஏஸ்னா தெரியுமா உங்களுக்கு? டிஎஃப்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட், ஐஏஎஸ்னா இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்.
ம் கரெக்ட்.
அப்போ உங்க புருஷன் வனத்துறை கலெக்டரா?
ஆமாம் சார், சல்யூட் பண்ணுங்க.
உன் புருஷனுக்கு நாயா சொல்லிட்டு போடணும்.
சல்யூட்
அவனே வெக்கம் இல்லாமல் கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் பதினாலு வயசுல புள்ளைய பேத்து வச்சுக்கிறான். எனக்கு நகது அவனுக்கு வணக்கம் வைக்கிறதுக்கா? எச்சி காப்பி குடிச்சு விடுங்க போய் வணக்கம் வைக்கணுமா?
சார்.
சரி, இருந்தாலும் அவர் டிஎஃப்ஐஏஎஸ் வனத்துறை கலெக்டர்.
ஆ ஆமாம் சார், ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேங்க.
சூப்பர்மா.
ரெண்டு நிமிஷம் கழிச்சு சொல்றாரு, ரொம்ப சந்தோஷப்படாதடி, டிஎஃப்ஐஏஎஸ்னா டென்த்து ஃபெயில் இன் ஆல் சப்ஜெக்ட்னு சொன்னா பாருங்க, என் தலையில இடியே விழுந்து போச்சுங்க.
டென்த்து ஃபெயிலின்னு
ஆல் சப்ஜெக்ட் நான் நினைச்சிருந்தா பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது என் பின்னாடியே வந்த அந்த பத்மராஜனை நினைச்சிருக்கலாம்.
ஆடா பாவிங்களா. ஆ பத்மராஜா, ஆ
பதினொன்னு படிக்கும் போது கடலெல்லாம் வாங்கி கொடுத்தானே அந்த கணேசனை நினைச்சிருக்கலாம்.
கணேசனா,
பன்னெண்டு படிக்கும் போது ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தானே அந்த ஐயப்பனை நினைச்சிருக்கலாம்.
ஐயப்பன் வாவா?
ஆமா, ஆனா கர்மம் கன்றாவியா இருந்தாலும் பரவாயில்ல, தொட்டு தாலி கட்டின பாவத்துக்காக உங்க கூட இருந்து.
ம் ம் நிப்பாட்டு. எல்லா பொம்பளைங்களும் எப்ப பார்த்தாலும் தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு, தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு. இதுல இன்னொரு டைலாக், ஏ நானா இருக்கவே உங்க கூட குப்பை கொட்டுறேன், வேற எவ்வளோ இருந்தா எப்போ வேணா போயிருப்பேன். எல்லா வீட்லயும் இதை சொல்றீங்களே, அப்ப எவ தான் குப்பை கொட்டுறது?
தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு, தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு. ஏம்மா தாலி கட்டும் போது கை மேலே படத்தான் செய்யும். தொடாம தாலி கட்டினா குச்சியில மாட்டி தூக்கியா போட முடியும்? என்னம்மா நியாயம் அதெல்லாம்? இல்லை ரிமோட் கண்ட்ரோல் வச்சு ரோபோட் வந்து தாலி கட்டுமா?
அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் நாங்க உங்க கூட இருந்து குடும்பம் நடத்துறோமா இல்லையாங்க?
கண்டிப்பாம்மா.
ஆனாலும் இந்த பெண்ணு பெண்ணுக்கு மட்டும் இல்லைங்க தாலிங்கிறது ஒரு வேலி.
இப்படி இருந்தாலும் ஆ ஆ
ஒரு ஆண் மகனுக்கு எங்க கழுத்துல இருக்கிற தாலி ஒரு வேலி தெரியுமா?
அப்படியா?
ஆமாங்க.
எப்படி?
நீங்க பண்ணக்கூடிய அழிசாட்டி எங்களுக்கெல்லாம் நான் உங்க நாங்க உங்களை தூக்கி போட்டு மிதிக்காம இருக்கிறதுக்கு தடையா இருக்கிறது அந்த தாலி தாங்க.
தடையா இருக்கிறது தாலி தான்.
ஆமாங்க.
இதெல்லாம் எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட மூணு முடிச்சு போட்டோம் மூணு முடிச்சு போட்டோம். நான் கேட்குறேன், இவ்வளோ பேர் உட்காந்துருக்கீங்க இந்த கோயில் திருவிழாவில், மனசாட்சியை சொட்டு சொல்லுங்க, அந்தந்த புருஷன் அவங்கவுங்க பொண்டாட்டிக்கு மூணு முடிச்சு நானே போட்டேன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? நான்லாம் என் கல்யாணத்தை அன்னைக்கு இப்படி கொண்டு போய் முத முடிச்சு தான் நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சும் மூணாவது முடிச்சும் என் தங்கச்சியும் என் சித்தியம்மாளும் போட்டதுக்கு நான் குடும்பம் நடத்தினுக்கிறேன். அவளுங்க போட்ட முடிச்சுக்கு நான் முடிச்சவியா தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த பெண் வந்ததுக்கு அப்புறம் தான் இன்பமே, உன் பேர் பெண்மையோன்னு வாழ்க்கையில் வந்தாங்கல்ல. ஆ ரைட். ம்
பாத்துக்க முடியும் தெரியுமா?
ஆண் இல்லாம பிள்ளை பெற முடியாது.
முடியுங்க.
ஏம்மா எப்படிமா?
Test tube baby, ஊசி மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளுதல்.
test பேபியா? ஊசி மூலியமாவா?
ஆமாங்க.
அப்போ அந்த குழந்தை வளர்ந்து அஞ்சு வயசு ஆகி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டா அப்பன் யாருன்னு கேட்டால் ஊசி நான் பேர் வைப்பீங்க? சித்தப்பன் யாருன்னு கேட்டால் சின்ன ஊசின்னுவீங்களா? பெரியப்பா யாருன்னு கேட்டால் பெரிய ஊசின்னுவீங்களா? இல்லை தாத்தா யாருன்னு கேட்டால் கொரோனா ஊசின்னுவீங்களா?
நடு நடுவர் அவர்களே, இன்னைக்கு பெரும்பாலான ஆண்கள் வந்து உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு சொல்றாங்க இல்லைங்க.
முடியாதுல்ல.
வெறும் பிள்ளைகளுடைய பேருக்கு முன்னால இருக்கக்கூடிய இன்ஷியலுக்காகவே மட்டுமே எத்தனை ஆண்கள் இன்னைக்கு இருக்காங்க தெரியுமா?
ம்
ஒரு கவிஞன் அழகா சொன்னா, இந்த இன்னைக்கு பாருங்க, குடிகாரனை கூட ஒரு நாய் கூட மதிக்க மாட்டேங்குதுங்க. எங்க ஊர் பக்கத்துல ஒரு குடிகாரன் ஒரு திறண்டையில போய் படுத்து கிடந்தான்.
ம்
பக்கத்துல ஒரு நாய் படுத்து கிடக்குது. நாய் குடிகாரனை பார்த்து யோ எந்திரிச்சு போயான்னு கத்துது.
சரி,
குடிகாரன் பார்த்து கேட்டா, என்ன நாயை என்ன போய் எழுப்பி அனுப்புற, உனக்கு என்ன பிரச்சனை, நான் படுத்துக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டான்.
நாய் கேட்டுச்சு.
நாய் அவன் கேக்குறான் நாய்கிட்ட.
சரி,
அதுக்கு அந்த நாய் சொல்லிச்சு, மரியாதையா எந்திரிச்சு போயிரு, இப்ப கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி வருவா, உன் பொண்டாட்டி வந்து குடிகார நாய குடிகார நாயன்னு திட்டுவா, குடிக்கிறது நீ திட்டு வாங்குறது நானான்னு கேக்குறதுன்னா ஒரு குடிகாரன ஒரு தெருவுல இருக்கிற நாய் கூட மதிக்கலைங்க.
அப்படி சொல்லாதம்மா. நான் வந்து ஒரு நாள் வந்து பார்க்குறேன், ரெண்டு பேர் எங்கள் தெருவில் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தள்ளான்னு வர்றான். குடிச்சிட்டு தள்ளான்னு ரெண்டு பேரும் ஒன்றா வர்றான்பா. சரி உழுந்துட போகிறாங்களேன்னு நான் என்ன பண்ணேன், அதில் முதல்ல குடிச்சிட்டு வரவனை பின்னாடி தாங்கின்னு வரான் ஒருத்தன். இந்த முதல்ல குடிச்சிட்டு வர்றவனை இந்த லைட்டு கம்பம் இருக்குல்ல, போஸ்ட் கம்பம், அந்த போஸ்ட் கம்பத்தில் கை தாங்கலா அப்படி பிடிச்சி விட்டேன், நிற்கட்டும் அப்படின்னு, உழுந்துட போகிறானேன்னு.
ஆமா,
இப்படி தாங்குற செல்லாம் உடிச்சு விட்டுட்டு நான் வந்துட்டேன் பாருங்க. இவன் இதை கட்டி பிடிச்சிக்கிட்டு இவன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதா சொல்கிறான், ஏ கமலா கதவு தொர்றி. ஏன்னா அதில் லைட் எரியுது அந்த போஸ்ட் கம்பத்தில். ஏ கமலா கதவு தொர்றி. பின்னாடி வந்தவன் சாக்கடையில் விழுந்துட்டான். அவன் சொல்கிறான், பிரதர் வீட்டில் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன், பிரதர் வீட்டில் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் சொல்கிறாரு, இல்லை பிரதர் வீட்டில் ஆளுக்குறாங்க, மாடியில் லைட் எடுத்து பாருங்க.
இப்படி இருக்கிறான். இன்னொருத்தன் குடிச்சிட்டு தள்ளாடி தள்ளாடி வீட்டுக்கு போனான்.
ம்.
தள்ளாடி தள்ளாடி வீட்டுக்கு போனவன் வீட்டு வாசல்ல பொண்டாட்டி நிற்கிறத பார்த்துட்டு, செல்லக்குட்டி என்ன சோப் போற்றி குளிச்சுக்கிற என் தங்கம், வாசனை ரோடு வரைக்கும் வருது, பலார்னு ஒரு அடி. மூதேவி நான் உன் மாமியார் நாங்கள் அவங்க போதில் மாமியாரை வர்ணிச்சான் நம்ம ஆளு.